இங்க பாருங்க, வீடியோ அடிக்க வந்தா செல்ல புடுங்க வராங்க, அடிக்க வராங்க. எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க. நார்த் சைடு வந்தா, ஆல் இந்தியா யூனிவர்சிட்டி மேட்சுக்கு வந்தா இங்க பாருங்க, நம்ம டீமை வெளியே தள்ளி விடுறானுங்க. இங்க பாருங்க,
லைவ் போடியா,
இங்க பாருங்க, நம்ம விளாண்டு நம்மளே அடிக்கிறானுங்க. இங்க வந்து பாருங்க,
லைவ் போடியா, லைவ் போடியா.
இங்க பாருங்க என்ன சண்டை ஆகுதுன்ட்டு. பிளேயர் பாயிண்ட் எடுக்க போனா அடிக்க வரானுங்க, ஃபுல்லா ஏமாத்துறானுங்க. எல்லாமே பாருங்க. நார்த் சைடு வெஸ்ட் சைடு வந்தா இப்படிதான், ஆல் இந்தியா மேட்ச் வந்தா இப்படிதான் பாருங்க, எல்லாம் அடிக்கிறாங்க. இங்க பாருங்க, பாயிண்ட் கேட்டா அடிக்க வராங்க. பாயிண்ட் பாருங்க, எல்லாம் பாருங்க, எல்லாம் பாருங்க, நம்ம டீம் அடிக்க வராங்க. பாயிண்ட் கேட்டதுக்கு சேரை தூக்கி அடிக்க வராங்க. இங்க பாருங்க, எல்லாம் ஒன் சைடு பாருங்க ப்ரோ, இது என்ன அநியாயம் பாருங்க. ஃபுல்லா பாருங்க, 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 இங்க பாருங்க, நடக்கிறத பாருங்க, அநியாயம். அடிதடி ஆயிடுச்சு பாருங்க. இங்க பாருங்க ப்ரோ, அடிக்க வராங்க ப்ரோ, அடிக்கிறாங்க ப்ரோ, வீடியோ எடுத்து அடிக்கிறாங்க பாருங்க, வீடியோ எடுத்து அடிக்கிறாங்க, அடிச்சிட்டாங்க. இங்க பாருங்க, வெளியே தள்ளுறாங்க, நம்மளால அடிச்சிட்டாங்க. சவுத்த வீடியோ எடுக்க வந்து அடிக்கிறாங்க ப்ரோ, அடிச்சிட்டாங்க ப்ரோ. இங்க பாருங்க, பாருங்க ப்ரோ, இங்க பாருங்க, ஐயோ பாருங்க, அடிக்கிறாங்க, அடிச்சு துரத்துறாங்க. பாயிண்ட் கேட்டா பாருங்க, அடிச்சிட்டாங்க, துரத்துறாங்க நம்மள ப்ரோ, நம்மள துரத்துறாங்க பாருங்க. இங்க பாருங்க, எல்லாம் அடிக்கிறாங்க. பாயிண்ட் கேட்டா அடிக்கிறாங்க. இங்க பாருங்க, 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 சவுத் டீம் எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, போ சொல்றாங்க, அவ்வளவுதான். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இவன் தான் வர வச்சு அடிக்கிறாங்க. பாயிண்ட் கேட்டா அடிக்கிறாங்க, விரட்டுறாங்க.